தமிழக வெற்றி கழகத்தோட செயற்குழு கூட்டம் கடந்த ஜூலை 4ஆம் தேதி தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல இத்தனை நாளாக எதிர்பார்த்த விடயம் ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்து கூட யார் கூட்டணி போடுவாங்க அப்படிங்கிறதையும், தமிழக வெற்றி கழகம் யார் கூட கூட்டணி சேருவாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்து கூடயும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூடயும், பாரதிய ஜனதா கட்சி கூடயும் எப்போதுமே கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தோட முதலமைச்சர் வேட்பாளரா தலைவர் விஜய் தான் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. கூட்டணி எப்போதுமே நேரடியாகவும் இல்லை, மறைமுகமாகவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே கூட்டணி அமைந்தது அப்படின்னாலும் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவும், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையில தான் அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அந்த செயற்குழு கூட்டத்தில் முக்கியமா 20 தீர்மானம் எட்டியிருக்காரு. அதுல மிகவும் முக்கியமான ஒன்று என்னன்னா, விவசாயிகளுக்காக தான் பேசியிருக்காரு. பரந்தூர்ல விமான நிலையம் வர்றதை பத்தி பேசியிருக்காரு. அங்க விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நான் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது, விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லல, அது அமைகிற இடம் தான் தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேற இடத்துல வரணும், லொக்கேஷனை மாத்துங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பரந்தூர்ல விமான நிலையம் வர்றதை எதிர்த்து அந்த ஊர் மக்கள் எத்தனை நாளா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து முதலமைச்சர் ஏன் இன்னும் சந்திக்கல அப்படின்னு முதலமைச்சர்கிட்டே கேட்டிருக்காரு. நீங்க மக்களை வந்து சந்திக்கல அப்படின்னா பரந்தூர் மக்களுடைய நேரடியா நான் தலைமைச் செயலகத்துக்கு வர வேண்டியிருக்கும், அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டதுன்னா அதை எதிர்கொள்ளவும் நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு கோபமாவும் பேசியிருக்காரு. அதுல தமிழக வெற்றி கழகம் எப்பவுமே விவசாயிங்க கூட நிற்போம் அப்படிங்கறது தெளிவா சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?